அனைவருக்கும் வணக்கம். மகா சஷ்டி விரதம் நடந்து கொண்டிருக்கிற இந்த நாளில் இந்த பதிவை நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல ரொம்ப சந்தோஷப்படுறேன். தமிழர்களின் கடவுளாக பாவிக்கப்படுபவர் முருகப்பெருமான். இது எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ரொம்ப எளிமையாக வழிபடக்கூடிய ஒரு தெய்வமாக முருகப்பெருமான் திகழ்கிறார். இப்போ கந்த சஷ்டி நடந்துட்டு இருக்கு இல்லையா? 6 நாட்கள் நம்ம பூஜை பண்ணி முருகப்பெருமானுடைய அருளை எல்லோருக்கும் பெறணும் அப்படின்ட்டு ஆசை இருக்கும். நம்ம சேனல்ல இதுக்கு முன்னாடி குழந்தை வரம் அளிக்கும் கந்த சஷ்டி விரதம் அப்படின்ற ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா 6 நாட்களும் முருகப்பெருமான விரதம் இருந்து எப்படி நம்ம மகா சஷ்டி விரதத்தை கடைபிடிக்கிறது, அதே மாதிரி சூரசம்ஹாரம் அன்னைக்கு எப்படி நம்மளோட விரதத்தை முடிக்கிறது அப்படின்ட்டு ஒரு பதிவு போட்டிருந்தேன். நிறைய பேரால் வேலைக்கு போகிறதுனாலையோ இல்லை ஒரு சில பேரால் நிறைய அந்த விரதங்கள்லாம் இருக்கிறதுக்கு கடினமாக இருக்கும். அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இந்த பதிவு. இந்த பதிவில் நான் ஸ்ரீ முருக காயத்ரி மந்திரத்தை பதிவு பண்ணுறேன். இந்த ஸ்லோகத்தை நம்ம வந்து இந்த 6 நாட்கள் அப்படி முடியலைன்னா இந்த சூரசம்ஹாரம் அன்னைக்கு நம்ம 108 முறை குறைந்தது இதை சொன்னோன்னா அவ்வளவு பலன் கிடைக்கும். அதை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முருகப்பெருமானை நம்ம பல பேர்களால் அழைக்கிறோம். ஸ்கந்தன், சுப்பிரமணியன், கந்த பெருமான், சண்முகன், சரவணன், கார்த்திகேயன், குஹன், வேலாயுதன் அப்படின்ட்டு நிறைய பேர்கள் கொண்டு அவரை அழைக்கிறோம் இல்லையா? இந்த முருகர் காயத்ரி மந்திரம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம். இதை யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்களுக்கு ஒரு காப்பா இருந்து ஒரு கவசமா இருந்து முருகப்பெருமான் நமக்கு அருள் புரிவார். இந்த முருகன் காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்றதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும் பார்க்கலாம். எப்பொழுதெல்லாம் நமக்கு ஒரு வெற்றி வேணுமோ, அதாவது எந்த ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி நமக்கு வெற்றிக்காக இந்த காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோமோ, அப்ப இந்த முருகர் காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 108 முறை நம்ம ஆத்மார்த்தமா முருகப்பெருமானை நினைச்சுட்டு சொன்னோம்னா அந்த காரியம் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, யார் ஒருவர் இந்த காயத்ரி மந்திரத்தை தினசரி உச்சரித்துட்டு வராங்களோ அவங்களுக்கு எதிரிகளிடம் இருந்து வர்ற துன்பமோ பயமோ நீங்கி, அதே மாதிரி பில்லி சூனியம் அந்த மாதிரி எதுவுமே தாக்காம அவங்கள ஒரு கவசமா இருந்து இது பாதுகாக்கும். இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வர நமக்குள்ள இருக்கிற தைரியமும் பலமும் பல மடங்கு ஜாஸ்தி ஆகிறத கண்கூட பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நிறைய பேர் தீராத கடன் தொல்லைகள்ல அவதியுற்றிருப்பாங்க, அவங்களுக்கும் சரி, திருமணமாகாமல் தடைப்பட்டு கொண்டிருக்கும் அவங்களுக்கும் சரி, குழந்தை பாக்கியம் கிடைக்காமல் தள்ளி போயிட்டு இருக்கும், அதே மாதிரி நிறைய வியாதிகள்ல அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க எல்லோருக்கும் இந்த மந்திரம் வந்து ரொம்ப பெரிய அருமருந்தாக இருக்கும். இதை வந்து தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு வந்தோம்னா, ஒரு மண்டலம் அளவுக்கு சொல்லிட்டு வந்தோம்னா கண்டிப்பா இதோட பலன் வந்து கண் கூட தெரியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செவ்வாய் தோஷத்தால திருமணம் தள்ளி போயிட்டே இருக்கும். அவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து ஒரு பெரும் மருந்தாக இருக்கும். அதே மாதிரி கருவுற்றிருக்கிற தாய்மார்கள் இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து குழந்தை பிறக்கும் வரை சொல்லி கொண்டிருந்தா பிறக்க போகிற குழந்தை ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதே மாதிரி மாணவர்கள் தேர்வு பயம் நீங்கி எல்லாமே அவங்க படித்தது ஞாபகத்துக்கு வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா இந்த காயத்ரி மந்திரத்தை தொடர்ந்து சொல்லிட்டு வந்தோம்னா அதோட பலன் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த காயத்ரி முருகர் காயத்ரி மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். இதை நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுத்துருக்கேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். மறுபடியும் சொல்கிறேன். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாசேனாய தீமஹி தன்னோ ஷண்முக பிரச்சோதயாத். இந்த முருகர் காயத்ரி மந்திரத்தை குறைந்தது 11 முறை இல்லை 108 முறை இல்லை 1008 முறை கூட சொல்லலாம். நிறைய பேர் லட்சம் முறை கோடி முறை கூட இதை ஒரு ஜபம் மாதிரி எடுத்து சொல்லிட்டே வருவாங்க. இது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். ஏன்னா நம்மளால முடிஞ்சதுன்னா அந்த அளவுக்கு சொன்னோன்னா நமக்கு கண்டிப்பாக முருகனுடைய அருள் பெரும் அளவில் நமக்கு கிடைக்கும். முடியாதவங்க குறைந்தது 11 முறை, 108 முறை இல்லை 1008 முறை சொல்லலாம். சரி, யாரெல்லாம் இதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் சொல்லலாங்க. அதாவது ஆண் பெண் யார் வேணாலும் சொல்லலாம். காலையில் குளிச்சுட்டு இந்த காயத்ரி மந்திரத்தை யார் வேணாலும் கண்டிப்பாக சொல்லலாம், ஒரு தவறும் கிடையாது. சரி, இந்த மந்திரத்தை நம்ம சொல்றதுக்கு யாராவது நமக்கு எடுத்து கொடுக்கணுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மந்திரத்தை நம்ம முதல்ல ஆரம்பிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பௌர்ணமி அன்னைக்கு இல்லைன்னா ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நம்ம இதை சுவாமி முன்னாடி உட்காந்து நம்மளே சொல்லி ஆரம்பிக்கலாம். ஆரம்பிக்கிற நாள் பார்த்தீங்கன்னா பௌர்ணமியா இருக்கணும், இல்லை செவ்வாய்க்கிழமையா இருக்கணும், அதுதான் நல்லது. இந்த மந்திரத்தை நம்ம இந்த மகா சஷ்டி விரத முறைக்கு மட்டும் இல்லைங்க, தினைக்குமே நம்ம சொல்லலாம். அப்படி தினைக்கும் சொல்ல முடியாதவங்க ஒவ்வொரு கிருத்திகை, சஷ்டி, அப்படி இல்லைன்னா பௌர்ணமி, செவ்வாய்க்கிழமை, இந்த 4 நாட்கள் என்னன்னைக்கு வருதோ அன்னைக்கு மட்டும் சொல்றது கூட ரொம்ப விசேஷம்தான். இந்த காயத்ரி மந்திரத்தை நம்ம சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது 108 முறையோ 1008 முறையோ சொல்ல ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கிழக்கு முகமாக பார்த்து உட்கார்ந்துருக்கோமான்றதை கவனிச்சுக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு வகையான நெய்வேத்தியம் சுவாமிக்கு முருகப்பெருமானுக்கு எடுத்து வச்சுக்கலாம். உலர் திராட்சை இல்லைன்னா கல்கண்டு, பால், சக்கரை போட்டு அந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்து வச்சுட்டு இதை நீங்கள் இந்த ஜபத்தை சொல்லி முடிச்சுட்டு இதை நம்ம சாப்பிடலாம். வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த மந்திரமானது எல்லா விதமான சக்தியும், அதாவது நோய் நொடியிலிருந்து காப்பாற்றி நல்ல ஒரு ஞானம், நல்ல ஒரு தெளிவு வரத்துக்கும் இந்த முருகப்பெருமான் நமக்கு கண்டிப்பாக அருள் புரிவார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் நண்பர்களோட இந்த பதிவை ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் பல ஆன்மீக தகவல்களுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு பதிவில் நான் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.